வணக்கம் இனிய உறவுகளே, இன்றைக்கி Ponniyin Samayalஇல் நம்ம என்ன சமைக்க போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வீடியோ போட வந்திருக்கேன். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோன்னு அப்புறம் சொல்கிறேன். சாதம் வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு பேருக்கு வரும், அந்தளவுக்கு சாப்பாடு வச்சுருக்கேன். நான் முன்னாடியே குழம்பு வச்சுட்டேன். இன்னொரு முறை வைக்கிறப்ப காமிக்கிறேன். முட்டை குழம்பு தான் வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் இஞ்சி பூண்டு பீஸ்லாம் நல்லா வதக்கி இந்த தொக்கு வைப்போம் இல்லையா, அது மாதிரி வச்சுட்டு அதில் முட்டையை உடச்சி ஊற்றுறப்போ நல்லா கொதித்த பிறகு சிம்மில் வச்சு முட்டையை எத்தனை தேவையோ உடச்சி ஊற்றிக்கிட்டு நல்லா சிம்மில் வச்சு கொதிக்கட்டோன்னு திருப்பி ஒரு முறை முட்டையை அப்படியே மெதுவாக திருப்பி விட்டிங்கன்னா சூப்பராக நல்லா வெந்துடும். சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப சப்பாத்திக்கெல்லாம் நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையை நல்லா மேலே தூவிட்டு இறக்கிட்டோம்னா அவ்வளோ மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெருசாக எந்த மசாலாவும் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நாங்கள் மதியம் லஞ்சுக்கு தான் செஞ்சுருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அவ்வளோதான், சாப்பாடு எடுத்தாச்சு. ஃபேமிலியோடு உட்காந்தாச்சு. ஃபேமிலியோடு சாப்பிட்றது பெரிய ஒரு வரம். அதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணால் திருப்பியும் கிடைக்காது. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, வேற ஒன்றும் இல்லை. மீதிப்படி இப்போ நான் சாப்பாடு போட ஆரம்பிச்சிட்டேன். எல்லோரும் சாப்பிட்றாங்க. என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கேன். என் பேரன் சாப்பிட்றான், சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டான். என் பெரிய மக நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நானுமே ஊற்றி சாப்பிட போகிறேன். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரமேவே வச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களோட பாப்பா, எங்கள் பாக்கியஸ்ரீ, என்னோடய பேத்தி, அவளுமே சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால். இவ வந்து எப்பயுமே எனக்கு ஒரு ஸ்பெஷல். அது என்னன்ட்டு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஊட்டி விடுறவங்க கண்டிப்பாக தெரியும். கலா அகல்யா உங்களுக்கு தெரியும், என் சின்ன மகாவை. இப்படி ஃபேமிலியோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி இனிய உறவுகளே.